ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் ஒரு அற்புதமான வீடியோ பற்றி பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, கடந்த புதன்கிழமை அன்று, அதாவது 29ஆம் தேதி நான் வந்து திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளை பார்க்க போகிறேன். உங்கள் எல்லாருடைய வேண்டுதல் எழுதியிருந்த அந்த பேப்பரோட வந்து கொண்டு போய் நான் அவருடைய பாதத்தில் வச்சு வணங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா? அன்று நடந்த நிகழ்வு தான் வந்து ஒரு கோர்வையாக ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சண்முக கவசம் வந்து எப்படி படிக்கணும், அதோட பலன்கள் என்ன அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களே, அதற்கான விரிவான விளக்கத்தோடு இந்த வீடியோ பதிவு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க, வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து நான் வந்து பாம்பன் சுவாமிகளை போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் நம்ம ஒன்று நினச்சாதான் அது உடனே நடக்காதே, கடவுள் நினச்சா மட்டும்தானே நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நான் போகிறதா இருந்தால் என் கணவரோட தான் போக முடியும், தனியாக வந்து போக முடியாது. ரொம்ப கொஞ்சம் லாங்கும் கூட, எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா ரொம்ப தூரமும் கூட, தனியாக போக முடியாது, அவர் கூட தான் போக முடியும். சரி, அவருக்கு வந்து வேலை நிமித்தமாக இருக்கிறதால மதியம் வேலை முடிச்சுட்டு வர மணி 2 மணிக்கு மேலே ஆகிட்டு தான். அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டான்னு சொல்லி இப்படியே எனக்கு நாள் வந்து கடந்து தள்ளிட்டே போகும். கணவரோட போனால் கண்டிப்பாக வந்து நம்மளால் போக முடியாது, ரொம்ப நாள் அது தள்ளிக்கிட்டே போகுது. நம்மளே வந்து தனியாக பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம், அப்போ கோவிலோட டைமிங் நமக்கு தெரியணுமே அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்ததுல காலை நேரம் 6:30 to 8:30 அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. மாலை நேரம் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு டு 7:30 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு டைமிங்கும் பஸ்ஸில் போகிறதா இருந்தால் செட்டே ஆகாது. காலையில் கிளம்பி போய் பார்த்துட்டு வர்றதும் கொஞ்சம் சிரமம், மாலையும் ரொம்ப நேரம் ஆகிடும், வீட்டுக்கு வர்றதுக்கும் 10 மணி ஆகிடும். ஸோ நம்ம தனியாக போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் ஒரு முடிவே பண்ணிட்டேன். போகணுன்ற ஆசை மட்டும் தான் இருக்குது. முருகர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னை சீக்கிரமாக கூப்பிடுங்க முருகா, நான் பாம்பன் சுவாமிகளோட தரிசனம் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆசை மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. முருகர்கிட்ட தான் நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பராக அற்புதமான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
என்னன்னா, நீ வந்து கோவில் திறக்கிற டைமிங் தானே உனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, ஆனா இன்று காலையிலேருந்து மாலை முழுக்க ஃபுல்லாவே வந்து கோவில் திறந்தே இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. வந்து அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த மெசேஜ் எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து, நான் பாம்பன் சுவாமிகளை போய் பார்த்துட்டு வந்தேன் சிஸ்டர், ரொம்ப அற்புதமாக இருந்தது, அமைதியான இடம், நல்ல தரிசனம் கிடைச்சிது அப்படி இப்படின்னு அவங்க வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. மனசுக்குள்ளே அடடா நம்ம மட்டும் போகலை, சரி போயிட்டு வந்தவங்க சொல்கிறாங்க, அதையாவது கேட்டுப்போமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்தோடு அவங்ககிட்ட பேசிட்டு ஃபோனை வச்சேன். வச்ச செகண்டில் எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் காமிச்சது. என்ன இது நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்போது, பாம்பன் சுவாமிகள் கோவிலில் இன்னைக்கு வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் திறந்தே இருக்கும் அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு. அந்த சேனலில் போட்டிருக்காங்க போல். அது கரெக்டாக எனக்கு பாப்பா போய் வந்திருந்தது. அப்பா செம்ம, இதை விட ஒரு வாய்ப்பே நமக்கு கிடைக்காது. நம்ம போகிறதுக்கான டைம் தானே நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாள் முழுக்க திறந்துருக்கு அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம்
பாம்பன் சுவாமிகளே எனக்கு அழைப்பு கொடுத்த மாதிரி இருந்துச்சுங்க.
அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், நீ தனியாலாம் போக வேணாம்னு அப்பயும் சொன்னாங்க. இல்லைங்க நான் போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ், இதை விட ஒரு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 95வது குரு பூஜை, இந்த நாள்லாம் கிடைக்குமா? அவர் குரு பூஜை அன்னைக்கே போய் பார்க்குற பாக்கியெல்லாம் பெரிய விஷயங்க அப்படின்னா, சரி எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீ தனியாக போக வேண்டாம், லக்ஷ்மணனை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். அப்பா இவ்வளோ சொன்னீங்களே, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய பையனை கூட்டிகிட்டு, அவன் வரமாட்டான் தான் சொன்னான், எங்கேயும் இந்த மாதிரி வரமாட்டான், எனக்காக வாடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு காலையில் வேகமாக, அன்றைக்கி ரொம்ப சுறுசுறுப்புனா சுறுசுறுப்பு, காலையில் எழுந்திரிச்சு வேகமாக சமையல் எல்லாம் முடித்து மதியத்துக்கு தேவையானது மாமனாருக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு நான் வந்து அழகாக கிளம்பிட்டேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டுங்க. இது நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு இடம், நமக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு போனால் எவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்ல, அதே போல் நான் வந்து அழகாக சூப்பராக வந்து காலையில் கிளம்பிட்டோம். இங்கேருந்து கேளம்பாக்கம் போயிட்டு கேளம்பாக்கத்துலேருந்து திருவான்மியூர் வந்து பஸ் பிடிச்சி போயிட்டோம். 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். 11 மணிக்கு தான் அங்கே கோவில்கிட்டேயே போயிருந்தோம். நாங்கள் போய் பார்த்தா அப்படியே நந்தவனம் போல் அப்படியே அலங்காரம், அவ்வளோ அலங்காரங்க, சும்மா சரியான கூட்டம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாம்பன் சுவாமிகளுடைய அந்த கட் அவுட் பார்த்ததுமே அப்படியே மனமகிழ்ச்சி சந்தோஷமாயிடுச்சு. அந்த ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு குருவை பார்க்க போகிற மாதிரி இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அங்கேயே வந்து அவர் பாதத்தை தொட்டு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா 3 கோவில்கள் தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. உள்ளே போனதுமே லெஃப்ட் சைடில் வந்து கோவில் இருந்தது. ஓ, இங்கேருந்து தான் நாங்கள் பார்த்துட்டு போனோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போனோம். போய் அங்கே நின்னதும் ஒரு வைப்ரேஷன் இருந்தது பாருங்க. அது என்னால் என் சொல்ல வார்த்தைகளே இல்லை, அப்படி ஒரு வைப்ரேஷன். அது என்னால் நல்லா உணர முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். அப்போ வந்து அங்கே தரிசனம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் தரிசனம் முடிச்சிட்டேன். அவங்க யார் என்ன எதுவுமே எனக்கு தெரியல. முதல் டைம் போகிறோம் இல்லையா, அதனால எனக்கு எதுவுமே தெரியல. அங்கே இருக்கிறது யார் அப்படின்னா பாம்பன் சுவாமிகளுடைய சிஷியரான ஸ்ரீ சுப்பிரமணிய தாசனுடைய ஜீவசமாதி அடைந்த இடம் போல இருக்குது. ஆனால் வந்து லிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. நாங்கள் போய் நின்னதும் கூட்டம் யாருமே இல்லை, ஒரு 4 பேர் இருந்திருப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப திவ்ய தரிசனம் கிடைச்சிது. சுப்பிரமணிய சுவாமிகளை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு அம்மா வந்தாங்க எதிர்ச்சியா. அவங்கள வந்து நான் கேட்குறேன், அம்மா இவர் அப்போ தெரியாதுல்ல எனக்கு, அதனால கேட்குறேன், அம்மா இவங்க யார் என்னன்னு கேட்குறேன். அவங்க தான் சொன்னாங்க, பாம்பன் சுவாமிகளுடைய சிசியருடைய ஜீவசமாதி அடைந்த இடமா இது. நீங்கள் வந்து முதல்ல முருகப்பெருமானையும் பாம்பன் சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி அடைந்த இடம் இருக்குது, அங்கே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து சிஷ்யரை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம், இருந்தாலும் வந்து எனக்கு நல்ல வைப்ரேஷன், அதை மறக்கவே என்னால் முடியாது. அவரையே நல்லபடியாக நான் வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். போக போக சரியான கூட்டம்.
அதாவது சஷ்டி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சேர்ந்து வரதான் ஜீவசமாதி அடைந்த நாளாக வந்து கொண்டாடுறாங்க. அதனால் 28ஆம் தேதியிலிருந்து வந்து இங்கே பூஜை நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையிலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு. நான் போனது புதன்கிழமை மதியம், அது 11 மணி ஆயிடுச்சுல நான் போகும்போது. அப்போவும் வந்து சரியான கூட்டம் பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு வந்து க்யூ நிற்குது. அப்போ எனக்கு தெரியல இந்த க்யூ பரவாயில்ல, இப்போயே நான் வந்து லைனில் நின்று இருக்கலாம் போல இருக்குது. சரி நம்ம வந்து கோவில் முருகரெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கூட்டம் வந்து கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிட்டேங்க. போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்குறேன், இந்த மணிமண்டபம் தாண்டி அவ்வளோ தூரம் நிற்குது. சரி இருந்தாலும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிடுவோம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறோம், எல்லாம் வந்து நம்ம தெளிவாக வீடியோவும் எடுக்கணும், அவரோட ஆசீர்வாதமும் நம்ம வாங்கணும் அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். முதல் முறையாக வந்த ரொம்ப அமைதியான இடம். அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் வந்து அமைதியாக அமர்ந்து தியானம்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி சலசலப்பு தான், ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா. அப்புறம் வந்து ஐயாவை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு ஊர்வலம் வருவாங்க போல இருக்குது. அதுவுமே பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள். இவர் ஏன் பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு கூப்பிட்றோம் அப்படின்னா, இவர் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து ராமேஸ்வரத்தில் பாம்பன் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அதற்கப்புறம் 40-45 வயசுக்கு மேலே தான் வந்து அவர் சென்னைக்கே வராரு. அதற்கு முன்னாடியே திருமணமாகி அவருக்கு வந்து 2 பெண் பிள்ளைகளும் ஒரு மகனும் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் முருகருடைய அந்த தேடல் வந்து அதிகமாகுது. முருகரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி பார்க்கணும், பேசணும் அப்படின்னு அவருக்காக வந்து இவர் பாடல் வந்து 6000க்கும் மேலவே வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப தலை சிறந்த பொக்கிஷமாக வந்து நமக்கு கிடைச்சது தான் இந்த சண்முக கவசம், அப்புறம் வந்து மயில் விருத்தம், வேல் விருத்தம், இது எல்லாமே. பாம்பன் சுவாமிகளை வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நம்ம அப்புறம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முருகரும் பாம்பன் சுவாமிகளும் இருக்கிற முதன்மையாக இருக்கிற கோவில்னால் இதுதான், இதுக்கு முன்னாடி இருக்குங்க. அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தேன். ரொம்ப அழகான அலங்காரம். அதாவது இந்த முருகர் எப்படி இருக்காருன்னா மயில் மேலே அமர்ந்து இருக்கிற மாதிரி வடிவமைப்புங்க. ரொம்ப அழகுனா அழகு, ரொம்ப அதுவும் பழங்களாலேயே வந்து அழகாக வந்து வடிவமைச்சிருந்தாங்க. கீழே அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் வந்து இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இவ்வளோ பாம்பன் சுவாமிகள் இருக்கிற இடத்துல ஏன் இவ்வளோ கூட்டம் எனக்கு அப்படின்னு அப்புறமா தாங்க எனக்கு புரிஞ்சுது.
காரணம் என்னன்னா, தரிசனம் முடித்து போகிறவங்க எல்லாருக்கும் அந்த பழத்தாலேயே தோரணங்கள்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பழத்துலேருந்து ஒரு ஒரு பழமாக வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே மாம்பழம் கிடைக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, கியூ அப்படியே அடித்து முடிச்சு நிற்கிறாங்க. ஒரு பெரிய அதிசயத்தில் அதிசயம் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா, கையில் வந்து வேல் எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். நம்ம வீட்டில் வந்து கூட்டு வேல் வைத்து நான் பூஜை பண்ணுறேன் இல்லையா, அதான் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த வேலுக்கு நம்ம இன்னும் மெருகேற்றணும், சக்தி கூட்டணும் அப்படின்னா நம்ம கொண்டு போய் இதை பாம்பன் சுவாமிகளுடைய முருகருடைய பாதத்துலேயே வச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் வந்து நல்ல பலன் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு மனசுக்குள்ளே கிளம்புற நேரத்துக்கு தான் எனக்கு வந்துச்சு. நான் வந்து இந்த எழுதின பேர்லாம் எழுதினேன் இல்லையா, அந்த பேப்பர்ஸோடவே என்ன பண்ணுறேன், அந்த வேலையும் எடுத்து வச்சுட்டு தான் கையில் கொண்டு போகிறேன். கூட்டத்தை பார்த்ததும் நான் நினச்சிட்டேன், இதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம கொண்டு போய் பாதத்தை வைக்க வாய்ப்பே எனக்கு கிடையாது. ஏன்னா எல்லாருமே நிற்கிறாங்க, இருக்கிற கூட்டத்தில் இதை கொடுத்து நம்ம போய் வைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? தனியாக வரோம், காலியாக இருக்குது அப்படின்னா வச்சு கொடுப்பாங்க. நான் வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கேன், இதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி போகிறேன். அங்கே கிட்ட போனதும் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டி முருகர் அழகாக இருக்கார். நல்லா பழத்தாலையும் பூவாலையும் அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. முருகரையும் பார்த்துட்டேன். அதுக்கு அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் நல்ல தரிசனம் கிடைச்சிது. நல்லபடியாக வந்து அவருடைய தரிசனம்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு
அப்போதாங்க நான் எதிர்பார்க்காத அந்த ஒரு இன்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. என்னென்னா, நான் வந்து அந்த சாமிக்கிட்ட கேட்குறேன், சாமி நான் அந்த மாதிரி வேல் கொண்டு வந்திருக்கேன், எங்கள் முருகர் பாதத்தில் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு நான் தயக்கத்தோடு கேட்குறேன். அவர் உடனே கொடுங்கம்மா நான் வச்சு தரேன் அப்படின்னு உடனே சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி, சந்தோஷம் ஒரு பக்கம். டக்குன்னு எடுத்து நான் வேலை அவர்கிட்ட கொடுத்ததுமே அவர் வந்து முருகரோட பாதத்தில் வச்சு பாம்பன் சுவாமிகள் பாதத்தில் வச்சு என் கையில் கொடுத்தாரு. அதுவும் கையில் கொடுக்கும்போது மல்லிகைப்பூவை எடுத்து ஒரு முழம் இருக்குங்க, அதை அப்படியே சுற்றி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் என்னால் டக்குன்னு அப்போ வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப அதிர்ச்சி, சந்தோஷம் எனக்கு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள் வந்து பௌர்ணமி நேரத்தில் வந்து வச்சு பூஜை செய்கிற ஒரு ஃபோட்டோ போல் இருக்குங்க. எனக்கு அப்போ தெரியாது. இங்கே வெளியே வந்து அந்த வேல் திரும்ப அவர் பாதத்தில் வச்சு உங்களுடைய வேண்டுதல்லாம் எழுதி வச்சுருந்தாலே அந்த பேப்பர்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அவர் பாதத்தில் வச்சு எல்லாருடைய வேண்டுதலுமே நிறைவேறணும் அப்படின்னு பாம்பன் சுவாமி கிட்ட சொல்லி முருகர்கிட்ட சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு இங்கேயுமே ஒரு ஆச்சரியம் நடந்ததுங்க. அவ்வளோ பேர் க்யூ நிற்கிறாங்க. ஆனால் எனக்கு மட்டுமே ஒரு 5 நிமிஷம் யாருமே எந்த தொந்தரவுமே பண்ணலை. நான் பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது தான் அம்மா போதுமா எந்திரிமா அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கிடைச்சது பெரிய பாக்கியம். பாம்பன் சுவாமிகள் கிட்டத்தட்ட 6000க்கும் மேலே பாடல்கள் எழுதியிருந்தாலும் இந்த குமாரஸ்துவம் வந்து ரொம்ப ரொம்ப முதன்மையான ஒரு இடத்துல இருக்கு இல்லையா. அந்த 43 பாடல் வரிகளை கொண்டதுங்க. இந்த ஒரு ஒரு பாடல் வரிக்குமே அர்த்தம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை விடவே மாட்டீங்க. அவ்வளோ அழகான அர்த்தமுள்ள பாடல்கள் இது. கண்டிப்பாக இதை தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு வந்து இதை பற்றியே தனியாக ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகான அர்த்தமுள்ள ஒரு பாடல் வரிகள் இது. இதுதான் முக்கியமான விஷயம் என்னென்னா சண்முக கவசம். அதை பற்றின விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இங்கே இந்த விஷயத்தை கலெக்ட் பண்ணி சொன்னோம் அப்படின்னா இன்னும் வந்து மக்கள் வந்து அப்படியா அவ்வளோ பொக்கிஷமா இந்த சண்முக கவசம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தோணும்.
ஒரு முறை வந்து பாம்பன் சுவாமிகள் குதிரை வண்டியில் போகிற ஒரு வாய்ப்பு அமையுது. அப்படி போகும்போது தவறிய வந்து கீழே விழுந்துடுறாங்க.
விழுந்ததில் பலமான அடிப்படுதுங்க. சென்னையில் இருக்கிற அரசு பொது மருத்துவமனையில் ஐயாவை வந்து அட்மிட் பண்ணுறாங்க. அப்போது டாக்டரை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு காலில் பலமான அடிபட்டிருக்குங்க, அது மட்டும் இல்லை எலும்பு முறிவுமே ஏற்பட்டிருக்கு, ஐயா வந்து உப்பில்லாமல் சாப்பாடு சாப்பிட்றாருன்றதை டாக்டருக்கு தெரிய வந்ததுனால சொல்கிறாங்க, கால்சியம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால திரும்பவும் வந்து இந்த எலும்பு கூடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படி மருத்துவர் சொல்லிடுறாங்க. ஆனால் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரை முழுமையாக நினச்சி பாம்பன் சுவாமிகள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா,
அவருடைய சிஷியரான குமாரசுவாமி கிட்ட வந்து நீ வந்து சண்முக கவசம் தொடர்ந்து படி, என் பக்கத்துலேயே அமர்ந்து படி அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லிடுறாங்க. இவரும் ரொம்ப முழு பக்தியோட முருகப்பெருமான மனசார நினச்சி இவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த இப்படி உடஞ்சிருக்கிற இந்த எலும்பு கூடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டருங்க. ஆனால் ஸ்ரீ சுப்பிரமணியதாசன் சுவாமிகள் வந்து முழு நம்பிக்கையோட சண்முக கவசத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வராங்க. ஐயாவோட பக்கத்திலேயே அமர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த உடஞ்சி போன அந்த எலும்பானது எப்படி எவ்வளோ அழகாக கூடியிருக்குன்னு பாருங்கள். இது அதிசயத்திலையும் அதிசயம் தானேங்க, மிகப்பெரிய ஒரு பாக்கியங்க. இது மட்டும் இல்லை, 11வது நாள், அதாவது இந்த அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி 11வது நாள் வந்து
பெரிய ஒரு அதிசயம் நடக்குது. என்னென்னா, அவருடைய சிஷியர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சண்முக கவசம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாம்பன் சுவாமிகள் ஐயாவுடைய கனவுல வந்து 2 மயில்கள் நடனம் ஆடுவது போலவும், அதோட முருகப்பெருமான் சின்ன குழந்தை வடிவில் அவருடைய பக்கத்தில் அமர்ந்து படுத்திருப்பது போலவும், அது மட்டும் இல்லைங்க, 3 வேல்கள் வந்து அடிபட்டிருந்த அந்த காலில் வந்து வேலோட முனைகள் வந்து குத்துவது போலவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை வந்து ஐயா காண்றாங்க. இந்த நாளை தான், இந்த திருநாளை தான் மயூர வாகன சேவை அப்படின்னு மிகப்பெரிய அளவில் இங்கே திருவிழாவாக கொண்டாடுறாங்கங்க. நடந்த அனைத்து விஷயங்களுமே வந்து கல்வெட்டாக பதிக்கப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் அரசு பொது மருத்துவமனைக்கு போனால் ஐயாவை எந்த வார்டில் வந்து அனுமதிச்சிருந்தாங்களோ அதை நம்ம கண்ணால் பார்க்குற ஒரு பாக்கியமும் நமக்கு அமையுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தீராத பிரச்சனையும் தீர்க்க முடியாத நோயுமே தீர்க்கக்கூடிய இந்த சண்முக கவசத்தை நம்ம படித்தால், தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும் என்பது எவ்வளோ சத்தியமான ஒரு உண்மைன்னு பாருங்க. 30 பாடல்கள் வருங்க. எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய, பாராயணம் பண்ண வேண்டிய ஒரு சண்முக கவசம் இது. முதன்முறையாக படிக்கும்போது கண்டிப்பாக கடினமாக தாங்க இருக்கும். ஏன்னா இது தூய தமிழில் இருக்கு இல்லையா. முருகப்பெருமானையும் பாம்பன் சுவாமிகளும் மனதார நினைத்து கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. காலை மாலை இரு வேளையுமே படிக்கிறது ரொம்ப நல்லது. வேணுமென்றால் சில நாட்களுக்கு ஃபோனில் வந்து நம்ம யூடியூப்லேயே சண்முக கவசம் அப்படின்னா வந்துடும் இல்லையா, அதை அழகாக ஓட விட்டு கூடவே சேர்த்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து படிச்சிங்கனாவே அழகாக உங்களுக்கு மனப்பாடமாக ஆகிடும். முருகப்பெருமானின் மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களில் சண்முக கவசமும் முதன்மையானது அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளை நம்ம இன்னும் தரிசனம் பண்ணலையேன்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் கியூவில் நின்று எனக்கும் ஒரு பழம் கிடைச்சிதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புறாக்கள் இருந்துச்சு. ஏகப்பட்ட புறாக்கள், ரொம்ப அமைதியான ஒரு இடம் போல் இருந்ததுங்க. அங்கே ஒரு கியூவில் நிற்கும் போது நான் ஒரு விஷயம் வந்து யோசித்தேன். என்னென்னா, இவ்வளோ புறாக்கள் இருக்கே, இங்கே ஒரு மயில் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒரு மயில் வந்து அழகாக அப்படியே நடந்து போகிறத பார்க்கவே வந்து ரம்யமான ஒரு காட்சியாக இருக்கும்ல அப்படின்னு நான் கியூவில் நின்றுட்டு இருக்கும்போது நான் மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னா, எனக்கு முன்னாடி 2 பேர் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, காலையில் தான் இங்கே மயில் வந்தது அப்படின்னு அவங்க 2 பேர் பேசிக்கிறாங்க.
அம்மாடி சூப்பரு.
என்னடா இது, நம்ம மனசுக்குள்ளே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவங்க என்ன இதுக்கு நம்ம பதில் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னம்மான்னு கேட்டேன். ஆமாம்மா, எப்போவுமே இங்கே மயில் வராது, ஆனால் காலையில் ஒரு மயில் வந்துச்சு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் எங்கே போச்சுன்னே தெரியலம்மா அப்படின்னாங்க. நான் கேள்வியாக ஒன்று கேட்குறேன், வந்தால் நல்லா இருக்குமேன்னு, அதுவும் இங்கே காலையில் வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா இன்னொருத்தவங்க மூலயமா எனக்கு வந்து பதில் கிடச்சிது. அப்போ தான் வந்து நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரசாத் சார்கிட்ட வந்து நான் சொன்ன தகவல் சொல்லும்போது ஐயா சொன்னார், நீங்கள் அந்த இடத்துல நின்று அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த கோவிலிருந்து கிளம்புறதுக்குள்ளேயே அந்த கேள்விக்கான பதில் அவர் வந்து கொடுத்துருவாருமா அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. நம்ம ஒரு கேள்வியாக மனசுக்குள்ளே நினச்சாலும் அதுக்கான பதிலை உடனே வந்து ஐயா கொடுக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அங்கே உயிரோட்டமாக ஐயா அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத என்னால் உணர முடிஞ்சுது. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதிலை உடனே கொடுக்குறாருங்க. தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. அப்புறம் என்ன, சாப்பாடு தான். நல்ல பசி, 1 மணி ஆயிடுச்சு. கூட்டத்தை பாருங்களேன், எங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு கியூ நிற்குது அப்படின்னு. இங்கே சாப்பிட்றதுன்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், புண்ணியம் இல்லையா? அதுவும் தலைவாழையில் போட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு. சரி, கண்டிப்பாக இதை வெயிட் பண்ணியாவது நம்ம சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி கியூ நிற்க வச்சாச்சு. என் பையனை நிற்க வச்சுட்டு, கியூவில் நிற்க வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் புத்தகம்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கடை தெருவுக்கு வந்திருந்தேன். கண்டிப்பாக சண்முக கவசம் வந்து வாங்கிட்டு போனோம். ஏன்னா என்கிட்ட இல்லைங்க, சண்முக கவசம் வந்து புத்தகம் வாங்கியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த புத்தகம்லாம் அப்படியே ஒரு பார்வையாக பார்த்துட்டு, முக்கியமாக வந்து பாம்பன் சுவாமிகளுடைய ஒரு ஃபோட்டோவும் நம்மக்கிட்ட இல்லைன்றதுனால அதுவுமே வந்து சின்ன ஒரு ஃபோட்டோ வாங்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம கண் முன்னாடி வேல் இருக்கிறத பார்த்தாலே ஒரு மன மகிழ்ச்சி தான். பாம்பன் சுவாமிகளுடையது ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டு, முக்கியமாக நான் என்ன தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா சண்முக கவசம். அந்த புத்தகம் வந்து கம்மி ரேட் தான், பரவாயில்லன்னு தோணுச்சு. 15 ரூபாய் என்னமோ தான் சொன்னாங்க. நல்லா இருந்தது. அதுவும் பகை கடிதலோடு சேர்த்து பஞ்சாமிர்த வண்ணமும் இருக்குது அந்த புத்தகத்தில். ஃபோட்டோ வாங்கிட்டேன். இப்போ சண்முக கவசம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னென்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு எல்லாமே சேர்ந்து ஒரு புத்தகமாக கிடைச்சிதுங்க. அதுவுமே வந்து வாங்கிட்டேன். வேல்மாறல் புத்தகமும் அங்கே இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து திருப்புகழில் ரொம்ப முக்கியமான திருப்புகழ் சொல்ல வேண்டிய திருப்புகழும் அங்கே கிடைச்சிது. இதெல்லாம் வாங்கிட்டு திரும்பி பார்க்குற மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அகிலாம்மா அங்கே வருவாங்கன்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஆனால் வந்து நான் ஷார்ட் போட்டிருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. ஆமாம்மா இன்றைக்கி வந்திருக்கம்மா அப்படின்னு. அப்படின்னா நானும் வரேம்மா அப்படின்னாங்க. ஆனால் அம்மா வரத்துக்குள்ளே நான் வந்து தரிசனம்லாம் முடிச்சிட்டேன். இருந்தாலும் அம்மாவை கூட்டிகிட்டு திரும்பவும் ஒரு முறை போய் திரும்ப 3 பேருமே வந்து தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து என் பையன் கியூவில் நின்றுட்டு இருந்ததுனால அம்மாவையும் கூட்டிகிட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். அகிலாம்மாவை அங்கே பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சி, சந்தோஷமும் கூட. நல்ல பசி நேரன்றதுனால வந்து அழகாக சாப்பிட வந்துட்டோம். இலை போட்டு லட்டு, வடை, அதுக்கப்புறம் சிறுபருப்பு பாயசம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அம்மாவோட சாப்பிட வந்தோம். அம்மாவை கூட்டிகிட்டு வந்தது என்னென்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டிரைவர் போல் இருக்குது, ஆட்டோ டிரைவர் அண்ணா. அந்த அண்ணாவும் வந்திருந்தாங்க. இதுக்காக எனக்காகவே கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அண்ணாவும் வந்திருந்தாங்க. எல்லாரும் வயிறார முதல்ல சாப்பிட்டோம். நல்லா பசின்றதுனால நல்லா இருந்தது சாப்பாடு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் சாப்பாடு. எப்போ கோயிலுக்கு போனாலும் சரிங்க, க்யூவாக இருக்குது, கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தயவு செஞ்சு கோயிலுக்கு போனீங்கன்னா அன்னதானம் கொடுத்தாங்கன்னா வயிறார வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்குங்க. நல்ல தரிசனம், நல்ல சாப்பாடு. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. 30 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் மகா கும்பாபிஷேகம் விழா வந்து நடக்க போகுது. அதுவும் இந்த மாதம், அதாவது ஜூலை 12ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்க போகிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து போர்டு வச்சுருந்தாங்க. அழகாக படம் பிடிச்சி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டுறாதீங்க. கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு போக முடியல அப்படின்னாலும் 48 நாட்கள் வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய மண்டல பூஜையிலையாவது ஏதாவது ஒரு நாள் வந்து கலந்துக்கிற மாதிரி பாருங்கள். நானுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக மண்டல பூஜை 48 நாட்கள் நடக்கும் இல்லையா, அதில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ஐயாவுடைய தரிசனம் வந்து நம்ம பெற்றுட்டு வரணும். அவரோட அங்கே போயிட்டு வந்தாலே நமக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. அகிலாம்மா என்னை பார்க்க வரேன்னு தெரிஞ்சதுமே வரும்போதே வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அதாவது தாம்பூலத்தோடு வந்திருந்தாங்க. எனக்கு ஐயா எதிர்க்க வச்சு எனக்கு தாம்பூலம் கொடுத்தாங்க. எனக்கு இன்னும் ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் வாங்கி எனக்கு பரிசு கொடுத்தாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சி, சந்தோஷம். அன்றைக்கி அளவில்லாத ஒரு இன்ப அதிர்ச்சியாக வந்து எனக்கு இருந்தது. பாம்பன் சுவாமிகள் நமக்காக ஒரு வாக்கு கொடுக்குறாரு. என்னன்னா, என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் அப்படின்றார். முருகப்பெருமான மனப்பூர்வமாக பற்றிக்கிட்டோம் அப்படின்னா அவரோட அருள் நமக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் நமக்கு மனப்பூர்வமான ஒரு வாக்கு கொடுக்குறார். இதற்கு மேலே நமக்கு என்னங்க வேணும்? வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப நல்ல நாள் அன்னைக்கு எனக்கு கிடைச்ச தரிசனத்தை அவங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. சண்முக கவசம் படித்தா நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் அபரிவிதமானது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக படிக்கணும். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.
அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.